சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க அப்பத்தாவோட கடைசி ஆசையை வந்து சன்னாசி படிக்கிறாரு. இத கேட்டுட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிருது. ஆனா இந்த சாவித்திரியும் ஈஸ்வரியும் வந்துட்டு அப்பத்தா ஏதாவது சொத்து எழுதி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த உயிர் எழுதி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவோட ரூமையே அலசி எடுத்துச்சுங்க. ஆனா இந்த நோட்டு தான் கிடைச்சிச்சு. அந்த நோட்ல வந்து அப்பத்தா ஏதாவது யார் யாருக்கு என்னென்ன சொத்துன்னு எழுதி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்கு ரெண்டும் ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. ஆனா அந்த அப்பத்தா எழுதின லெட்டர்ல வந்து தமிழும் சேதுவும் சேர்ந்து வாழணும், இதுதான் என்னோட ஆசை, அவங்க ரெண்டு பேரும் சத்திய பிரமாணம் பண்ணணும், இத வந்து என் மைய ராசாங்கம் தான் படிச்சு அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு அந்த கடிதாசையில எழுதி இருக்கு. இத கேட்டுட்டு ஏமாந்து போன ஈஸ்வரியும் சாவித்திரியும் கத்த ஆரம்பிச்சிருதுங்க. என்னடி கிழவி இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதோ பிளான் பண்ணிருக்கு போலயே, பாத்தியா கடைசி கடைசின்னு சொல்லிட்டு இந்த தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கு அப்படின்னு எங்கிட்ட சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்கு. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, பாத்தியாடி உங்க அப்பத்தாவ என்ன வேலை பார்த்து வச்சிருக்குன்னு, இது சரியான ஆளா இருக்கு, போயும் போயும் நமக்கெல்லாம் ஒண்ணும் எழுதி வைக்காம அந்த தமிழ்ச்செல்விக்கு நல்லது பண்ணிட்டு போயிருக்கு பாத்தியா அப்படின்னு இங்க ஈஸ்வரி ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா இத வந்து சேது சொல்றாரு, அப்பா என்னப்பா இதெல்லாம், என்னால இது முடியாது அப்படின்னு சேது சொல்றாரு. உடனே ராஜாங்கம், ஐயா சேது, இது அம்மாவோட ஆசை, இத நீ நிறைவேத்தி தான் ஆகணும், நடந்தது நடந்து போச்சு, யாருதான் தப்பு பண்ணல, அதனால நீ தமிழ்ச்செல்வி ஏத்துக்க, தமிழ்ச்செல்வி நம்ம வீட்டு வாரிச வயித்துல சுமந்துகிட்டு இருக்கா, அதனால அந்த புள்ளைய நீ ஏத்துக்கிட்டு அம்மாவுக்காக இந்த வாழ்க்கையை வாழு அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. இது கேட்டுட்டு சாவித்திரி வந்து, அண்ணே என்னன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, இவள போய் திரும்பவும் நம்ம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரலாம்னு நினைக்கிறியா, இந்த கேடுகட்ட குடும்பத்தை இன்னைக்கு உள்ள விட்டதே தப்பு, இனி என்னடானா இவளை திரும்பவும் சேது கூடயே சேர்த்து வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இவ பண்ண காரியத்தெல்லாம் நீ மறந்துட்டியானே அப்படின்னு இந்த சாவித்திரி தக்கான்னு குதிக்குது. அதுக்கு ராஜாங்கம் சொல்றாரு, நீ மட்டும் என்ன சாவித்திரி பண்ண, என்னோட மானம் போற அளவு எல்லாமே பண்ண, என் பிள்ளையோட மானத்தையே வாங்கிட்ட, அப்படி இருந்தும் இந்த வீட்டுல நான் உன்னை சேர்த்துக்கறலையா அப்படின்னு ராஜாங்கம் கேக்குறாரு. அண்ணே நானும் அவளும் ஒன்னானே, நான் உன் கூட பிறந்த தங்கச்சி, ஆனா இந்த எந்த காட்டு சிரிக்கியோ தெரியல, இவ மட்டும் கிடையாது, இவளோட அப்பன் கூட உன்னோட மான மரியாதைலாம் போற அளவுக்கு பண்ணிருக்கான், அப்படிப்பட்ட குடும்பத்தை திரும்பவும் நீ சேர்த்துக்கறணும்னு நினைக்கிறது எனக்கு என்னமோ சரியா படலனே அப்படின்னு ஆஹ் சாவித்திரி வந்து சண்டைக்கு வருது. அப்புறம் மோகனா சொல்றாங்க, சாவித்திரி நீ சும்மா இரு சாவித்திரி, இது அத்தையோட ஆசை, இது நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு மோகனாவும் சொல்றாங்க. இங்கிட்ட ஈஸ்வரி வந்து என்னது இது மதினி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு இங்கிட்ட சாவித்திரி ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கு. சாவித்திரியும் முடிஞ்ச அளவு கத்தி பாக்குது. ஆனா வந்து ராஜாங்க சொல்லிடுறாரு, இதுல யாரும் தலையிட வேணாம், இது எங்க அம்மாவோட ஆசை, அதனால இது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க முடிவெடுத்துறாரு. அதே மாதிரியே தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் நிக்க வச்சு அந்த இடத்துல வந்துட்டு சத்திய பிரமாணம் பண்ண சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இங்கிட்டு வசந்தி எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. போயும் போயும் கடைசின்னு எங்க என் மகளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டிட்டீங்கம்மா அப்படின்னு இந்த வசந்தி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா ராஜாங்கம் வந்து படிக்கிறாரு, இந்த மாதிரி நானும் தமிழ்ச்செல்வியும் இனிமே எந்த காரணத்தை கொண்டு பிரிய மாட்டோம், இது நாங்க எடுக்கிற சத்திய பிரமாணம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து வாசிக்க இங்கிட்ட தமிழ்ச்செல்வியும் சேதுவும் உறுதிமொழி மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்துட்டு அப்பதான் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷம்.